காட்டாங்குளத்தூரில் அமைந்துள்ள SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகத்தில் SRM சட்டக்கல்லூரியின் சார்பில் தமிழ் வழக்கு வாத போட்டியின் இறுதி சுற்று பரிசு வழங்கும் நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேசிய அளவில் 32 கல்லூரிகளை சார்ந்த 32 அணிகள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு அணிக்கும் 2 மாணவ வழக்கறிஞர்கள், ஒரு ஆராய்ச்சியாளர் என்ற வகையில் 96 மாணவர்கள் கலந்து கொண்டனர். 96 மாணவர்களுக்கு 3 நாள் போட்டிகளில் 16 சுற்றுகள் நடத்தப்பட்டது. முன்னதாக 3 நாட்கள் வாத போட்டியின் துவக்க விழாவினை சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் நக்கீரன், ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் ஹரி பரந்தாமன் மற்றும் புதுப்பாக்கம் அரசு சட்டக்கல்லூரியின் முதல்வர் முனைவர் பேராசிரியர் ஜெயகௌரி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியின் மூன்றாவது மற்றும் இறுதி நாளான இன்று விவாத போட்டியின் இறுதி சுற்றும் பரிசுகள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சென்னை பார் அசோசியேஷன் தலைவர் பாஸ்கரன், திருச்சி அரசு சட்டக்கல்லூரியின் முதல்வர் ராஜேஸ்வரன், சென்னை உயர்நீதிமன்றத்தின் கூடுதல் சாலிசிட்டர் ஜெனரல் ARL Sundaresan, வழக்கறிஞர் மற்றும் சமூக ஆர்வலர் ஆதிலட்சுமி லோகமூர்த்தி, தமிழக அரசின் சட்டக்கல்வி இயக்குநரகத்தின் இயக்குநர் முனைவர் விஜயலட்சுமி, SRM சட்டக்கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் முனைவர் ஸ்ரீசுதா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் இன்று நடத்தப்பட்ட போட்டிகளுக்கு நடுவர்களாகவும் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர்.
நான் மூட்கோர்ட்டில் 2 மூட்கோர்ட் அட்டன் பண்ணியிருக்கிறேன். ஆனால் தமிழில் இந்த மாதிரி ஒரு மூட்கோர்ட்டை இதுதான் முதல் முறையாக நான் பங்கேற்றுள்ளேன். அருமை, பிரமாதம், பிரம்மாண்டம். இதுக்கு மேலே என்னால் வார்த்தை சொல்ல முடியல. எந்த வார்த்தையும் தமிழ் இங்கே ஆங்கிலம் கலக்காமல் பேசுகிறது வந்து ரொம்ப சிரமம். அதை அருமையாக செய்துள்ளீர்கள். என்னோட பர்சனல் இது என்னென்னா, தயவுசெய்து கோர்ட்டுக்கு வாங்க. வரும் ஒரு 10 வருஷம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நீங்கள் ஹைகோர்ட் ஜட்ஜுக்கும் ப்ராக்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு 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 அறிவுரை. ரெண்டாவது, உங்கள் டீன் கேட்டாங்க, MBA மூலமாக, மெட்ராஸ் பார் அசோசியேஷன் மூலமாக உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா இதை ஹெல்ப் பண்ண முடியும்னு. நீங்கள் எப்போ வேணால் வாங்க, ஹைகோர்ட்டுக்கு எந்த காலத்தினாலும் வாங்க, MBAக்கு வாங்க. உங்களுக்கு உள்ள என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளுக்கு அத்தனையும் நான் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
நான் நடுவராக இருக்கக்கூடிய எந்த அந்த வழக்குவாத போட்டிகளில் ஆஜராகக்கூடிய மாணவ வழக்கறிஞர்கள்ட்ட வந்து நான் எந்த கேள்வியும் வந்து கேட்கறது கிடையாது. காரணம், முதல்நிலை சுற்று, காலிறுதி சுற்று, அரையிறுதி சுற்று அப்படின்ட்டு தொடர்ச்சியாக மாணவர்கள் வந்து தங்களுடைய முழு இதை வந்து பயன்படுத்தி வர்றப்ப வந்து அவங்க எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்து அதில் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பேராசிரியர் நான். ஸோ அதனால் அவங்கள வந்து நான் வந்து இடையில வந்து அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது.
ஸோ அந்த வகையில் அந்த இறுதிச் சுற்றுக்கு வந்த இரண்டு அணிகளுமே மிக அருமையாக இது பண்ணாங்க. அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கிறோம். நீங்கள் எல்லாருமே வந்து வெற்றியாளர்கள் தான். ஏன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து எல்லாத்தையும் இது பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய அரசு கல்லூரிகள்லேருந்து வந்திருக்கிறீங்க. அந்த வகையில் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
குழந்தைகளுக்கு ஒரு துளி, be first to the office and be last to leave the office. That alone is sufficient, you will grow heights. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய ஆளான பெரிய வழக்கறிஞர்கள்லாம் வந்து எப்படிப்பா நீ மட்டும் இப்படி வந்தேன்னா, எங்கள் ஆஃபீஸ்க்கு நான் தான்ப்பா ஃபஸ்ட்டு போவேன், நான் தான் கடைசி வருவேன். The senior should miss you. The senior should see, அவன் வந்துட்டானா அவனை கூப்பிடு, அவனுக்கு தான் அந்த கட்டை எங்கே இருக்குன்னு தெரியும், அவனை கூப்பிடு, அவனுக்கு தான் அந்த பண்டில் எங்கே இருக்குன்னு தெரியும். Ask her to come, she will know where it is. அந்த மாதிரி ஒரு affinity you should develop in the office. And if you are not there in the office, the office should miss you, the senior should miss you. அந்த மாதிரி ஒரு if you sacrifice for the first few years, then that first few years will carry you all throughout. Therefore உங்களுக்கு வந்து எதில் வந்து ஈடுபாடு இருக்கோ அதை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அண்ட் இங்கே பாதி அங்கே பாதி, அங்கே ஒரு வருஷம் இங்கே ஒரு வருஷம், அங்கே 2 வருஷம் இங்கே 2 வருஷம், அந்த மாதிரி மனசு மாறி மாறி பண்ணாதீங்க. Focus and aim at that, and then you will grow. All the best to all. And for the teams which have performed, நாங்கள் பார்த்த வரைக்கும் it was an excellent performance. And as I told that, உங்கள் வயசில் இந்த ப்ராப்ளமை எங்களுக்கு கொடுத்துருந்தா இந்த மாதிரி நாங்கள் வந்து கேஸை வந்து வித்ட்ரா பண்ணிட்டு வந்திருப்போம்.
இன்னைக்கு இந்த சட்டத்துறையில நாம என்ன பண்ண போறோம் நீங்க யாரும் நினைக்காதீங்க. சட்டத்துறையை பொறுத்த வரைக்கும் என்ன வேணும்னாலும் நீங்க செய்யலாம். வழக்காடு மன்றத்தில் வழக்காடக்கூடிய வழக்கறிஞராக இருக்கலாம், இங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்களாக நீங்க மாறலாம். அதுக்கப்புறம் நீங்க என்ன லெவலுக்கு நீங்க போகலாம் அப்படின்னா, இன்னைக்கு மீடியேஷன், ஆர்பிட்ரேஷன் சொல்லக்கூடிய, இன்னைக்கு நான் லிட்டிகேஷன் நிறைய குறைச்சிட்டேன், இன்டு மீடியேஷன். இன்னைக்கு வந்து நேற்று தான் மீடியேஷன் டேன்னு ஒன்று செலிப்ரேட் பண்ணாங்க. சமரச மையங்களில் பல விஷயங்கள் உங்க முன்னாடி வரும்போது அதை எப்படி தீர்வு செய்யலாம், மீடியேஷனை மட்டுமே ஸ்பெஷாலிட்டி கொண்டு செல்லக்கூடிய இளம் வழக்கறிஞர்கள் பல பேர் இருக்காங்க. ஆர்பிட்ரேஷன் அண்ட் மீடியேஷன் அந்த மாதிரி ஒரு துறையை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அரசியல் வானில் மின்னி பறப்பதற்கு உங்கள் சட்ட துறை உங்களுக்கு கண்டிப்பாக வலு சேர்க்க வகையில இருக்கு. எந்த ஒரு கார்ப்பரேட் சைட்ல நீங்க போகலாம். You can become only documentation. பெண்கள் எடுத்தேன்னா பாஷ், ஐ மீன் டு பாஷ், வெறும் பாஷ் கன்சல்டேஷன் மட்டும் பண்ணி சிறப்பு செய்யக்கூடிய பெண் வழக்கறிஞர்கள் ஏராளமாக இருக்கா. அதனால சட்டம் படித்தால் என்ன செய்வதுன்னு இல்லாமல் ஒர்க் ஹார்ட். ஒரு ஒரு நிமிஷமும் நீங்கள் வந்து உங்களோட டைம்.
எங்கள் பீரியட்லலாம் சொல்லியிருந்தா நாங்கள் வித்ட்ரா பண்ணிட்டு இருப்போம். மூட் கோர்ட்டுன்னா என்ன வந்து ஆமாம், பார்ட்டிசிபேட் பண்ணலாமா வேணாமா, அப்பலன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாமா, ரெஸ்பான்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாமா, அது முடிஞ்சால் போதுன்ற ஒரு காலகட்டங்கள் இருந்தது போக மாணவர்கள் இருந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இப்படியெல்லாமா பேச முடியுமா? குழந்தைகள் இப்போ இருக்கிற மாணவர்கள் வந்து மிகுந்த ஆர்வத்துடன் நீங்கள் எல்லாம் கலந்துக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. நாங்களும் உங்களை பார்த்து நாங்கள் வியக்கிறோம். அதே போல் பல வழக்குகளை கையாண்டு நீதியை நிலைநாட்டி நீங்கள் நீதித்துறைக்கு பெருமை சேர்க்க தயாராக இருக்க வேண்டும்.
This event has taught me the beautiful Tamil language. From past 3 days, I'm reading the Tamil literature as well as the richness of this culture. And one prominent personality has touched my heart during my visit to invite Honorable ASG sir. I have seen Needi Cholan's statute. Immediately, I have downloaded one book from Amazon Kindle. I have realized that we have a rich culture towards delivering the justice.